ஆப்பிரிக்க காடுகளிலே வாழ்கிற அரச குடும்பத்தைச் சேர்ந்தவர்களுக்கு, இளவரசர்களுக்கு நிறைய பயிற்சிகள் கொடுக்கப்படும். கடைசியாக ஒரு பயிற்சி என்னவென்றால், பயங்கர அடர்ந்த காடுகளுக்குள்ளாக விஷப்பூச்சிகள், மிருகங்கள் இருக்கின்ற அடர்ந்த காட்டுப்பகுதிக்குள்ளாக ஒரு நாள் முழுவதும் தனிமையாக இருக்க வேண்டும் என்பதுதான் அந்த கடைசி பயிற்சி. ஒரு இளவரசன் நடு காட்டிற்குள்ளாக இறக்கிவிடப்பட்டு அவருடைய தகப்பனார் அப்படியே கிளம்பி போய்விட்டார். இரவு ஆக ஆக அவனுக்கு பயம், பயங்கரமான பயம். மிருகங்கள் ஊளையிடுகிற சத்தம் கேட்டு பயப்படுகிறான், நடுங்குகிறான். கடைசியாக ஒரு சிங்கம் விரட்டி வருகின்றது. ஒரு மரத்தின் மேலே ஏறி உட்கார்ந்து கொண்டான். அவனுடைய இருதயமெல்லாம் படபடபடன்னு அடித்துக் கொண்டிருக்கிறது. அந்த சிங்கம் ஒரு அம்பு பட்டு கீழே விழுகிறதை அவன் பார்க்கின்றான். அவன் அப்படியே மேல பயத்தோடு நடுங்கிக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு பெரிய விஷப்பாம்பு அவனை தீண்டுபடியாக வருகிறது. அந்த விஷப்பாம்பும் கொஞ்ச நேரத்துக்குள்ளாக கீழே விழுந்து செத்து போகிறதை பார்க்கின்றான். என்ன, நம்மை கடிக்க வருகிற எல்லா மிருகங்களும் கூட கீழே விழுந்து செத்து கொண்டிருக்கிறது, என்ன என்று யோசித்துக் கொண்டிருக்கின்றான். காலையிலே விடிந்த பின்பாக அவன் கண்களை திறந்து பார்த்த பொழுது பக்கத்தில் இருக்கிற மரத்திலே அவருடைய தகப்பனார் தூங்காதபடிக்கு வில்லையும் அம்பையும் பிடித்த வண்ணமாகவே காத்து கொண்டிருந்தான். இவனுக்கு சந்தோஷம், அப்பா விட்டுட்டு போயிட்டாருன்னு நினைச்சோம், அப்பா இந்த மரத்துல தான் இருக்கிறார் என்று சொல்லி ரெண்டு பேரும் கீழே இறங்கி வந்த பொழுது தகப்பனார் சொன்னார், மகனே, நீ உன்னுடைய பிரயாணத்திலே தனிமையாக இருக்கிறாய் என்று நினைத்தாய். ஆனால் உனக்கு தைரியம் வரும்படியாகத்தான் உன்னை நான் விட்டுட்டு போனதை போல நடித்தேனே ஒழிய உன் கூடயே தான் இரவு முழுவதும் இருந்தேன். ஆகவேதான் உன்னை கொல்ல வந்த அந்த சிங்கத்தை கொன்றேன், விஷப்பாம்பை கொன்றேன். இனி எது வந்திருந்தாலும் நான் உனக்கு பாதுகாப்பாக இருப்பேன் என்று சொன்னான். அப்பொழுதுதான் தகப்பனுடைய அன்பு அவனுக்கு புரிந்தது. இதே போலதான் நம்முடைய பரம தகப்பனாகிய ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையிலே ஒரு நாளும் நம்மை விட்டு நீங்குவதே கிடையவே கிடையாது. இந்த உலகம் நம்மளை கைவிடலாம், இந்த உலகத்தில் இருக்கிறவர்கள் நம்மை வெறுத்து விடலாம், மறந்து போகலாம். ஆனால் நம்மை மறக்காத ஆண்டவர் ஒருவர் இருக்கிறார். நம்மோடு கூட இருக்கிற ஒரு தேவன் இருக்கின்றார். அவர் ஒரு நாள் உங்களை கைவிட மாட்டார். உங்களோடு இருக்கிறேன், நீ பயப்படாதே, நான் உன்னோடு கூட தான் இருக்கிறேன், கலங்காதே, திகையாதே, தைரியமாக இரு என்று சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அந்த பரம தகப்பன் நம்முடைய வாழ்க்கையில் எதுவும் நேராதபடிக்கு காத்துக்கொள்ள வல்லமையுள்ள ஆண்டவராக இருக்கின்றார் என்பதை மாத்திரம் மறந்து போகாதிருங்கள். நீங்கள் தைரியமாக இருங்கள். எந்த பிரச்சனை வந்தாலும், போராட்டங்கள் வந்தாலும், கண்ணீர் வந்தாலும் தைரியமாக இருங்கள். கர்த்தர் நம்மோடு கூட இருக்கின்றார். ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக.